வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. Vijay TV Bigg Boss நிகழ்ச்சியோட இன்றைக்கான இரண்டாவது ப்ரோமோ வெளிவந்துருச்சு. இன்னைக்கு பிக் பாஸ் வீடே ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் மாதிரி மாறி இருக்கு. அதுல வையாபுரிக்கு டாக்டர் வேஷம் கொடுத்துருக்காங்க. வார்டன், அப்புறம் பைத்தியங்கள். அந்த பைத்தியத்திலேயே முக்கியமான பைத்தியம் இந்த ஜூலி பைத்தியம் தான். இன்று மதியம் உணவு வேண்டாம், நாங்கள் போராடுவோம் அப்படின்னு லூஸ் மாதிரி கத்திக்கிட்டு இருக்குது அந்த ஜூலி. இவ்வளோ நாளா நிஜமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த ஜூலி இன்னைக்கு நடிக்கிற மாதிரி நிஜமா தன்னோட ஒரிஜினல் கேரக்டரை காமிக்க போறாங்க. இவங்க பைத்தியமாகறாங்களோ இல்லையோ, பார்க்குற நம்மளை பைத்தியமாக்காம விட மாட்டானுங்க போல. இவனுங்க ஓவியாவையும் பைத்தியக்காரியாக்கிட்டாங்க. புதுசாக வந்த bindhu madhavi மட்டும் நர்ஸாக இருக்காங்க. டிக்கிலோனா கப்ளிங் ஆட்டம்னு நிறைய கேம் இருக்கும்போது இதெல்லாம் ஒரு டாஸ்க்னு கொடுக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.